வணக்கம். முக்காலும் மகிழவே எனும் தலைப்பில் நேற்றைய பாவின் ஈற்று முன்னேற்று என முடிந்தது. இன்று 12வது நாள் தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் எனும் தலைப்பில் முக்காலும் அறமே நில் எனும் தலைப்பில் நேற்றே என தொடங்கலாகிறது. நேற்றே இறந்திருந்தால் இன்றிருந்திருக்க மாட்டோம். மாற்றாய் எதிர் ஏதோ ஒரு நாளில் மடிந்தாலும் வீற்றிருக்க ஆற்ற அறம். நாம் நேற்றே இறந்திருந்தால் இன்றிருந்திருக்க மாட்டோம். அல்லது மாற்றாய் வரப்போகும் ஏதோ ஓர் நாளில் இறந்தாலும் இறந்த அந்நொடி பின்னே நாம் இல்லாது போவோம். ஆனாலும் நம் நினைவுகளும் நம்மை பற்றிய பேச்சும் பெயரும் எல்லா காலத்தும் நல்லவாறே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் நாம் அறத்தையே அதிகம் சேர்த்து வைக்க வேண்டும். நேற்றே இறந்திருந்தால் இன்றிருந்திருக்க மாட்டோம். மாற்றாய் எதிரெதோ நாளில் மடிந்தாலும் வீற்றிருக்க ஆற்ற அறம். நன்று.